இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
பால் குடத்திற்கு சென்ற பெயிண்டர் பைக்கில் ரவுண்டப் செய்த கும்பல். கோவில் வாசலில் நடந்த கொடூரம். பலிக்கு பலியா, பல நாள் வெறியா? வலைவீசி தேடும் புதுவை தனிப்படை. புதுச்சேரி நெல்லித்தோப்பு அருகே அமைந்துள்ளது பெரியார் நகர். இப்பகுதியின் இரண்டாவது குறுக்கு தெருவைச் சேர்ந்தவர் ருத்ரேஷ். 25 வயதான இவர் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு பெண் குழந்தை உள்ளது. இளம் வயதிலேயே காதல் திருமணம் செய்து கொண்ட ருத்தேஷ் பெயிண்டர் வேலை செய்து குடும்பம் நடத்தி வந்தார். இந்த நிலையில் ருத்தேஷ் வசிக்கும் பெரியார் நகர் பகுதியில் உள்ள கங்கை முத்து மாரியம்மன் கோவிலில் சித்ரா பௌர்ணமியையொட்டி பால்குட ஊர்வலம் நடந்தது. இதில் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் திரளாக பால்குடமேந்தி ஊர்வலமாக வந்தனர். இந்த பால்குட ஊர்வலத்தில் ருத்தேஷின் தாய் மற்றும் சகோதரியும் பங்கேற்றதால் அதனை காண ருத்ரேஷ் கோவில் எதிரே நின்று கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு 2 மோட்டார் சைக்கிளில் ஒரு கும்பல் வந்துள்ளது. அவர்களுக்கும் ருத்ரேஷுக்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்ததால் அவர்களை கண்டதும் ருத்ரேஷ் விலகிச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆனால் ருத்ரேஷை குறிவைத்து வந்த அந்த கும்பல் விலகிச் சென்ற அவரை சுற்றி வளைத்தது. ஒரு கட்டத்தில் ருத்ரேஷ் ஏதோ விபரீதம் நடக்கப் போவதை அறிந்து அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றுள்ளார். ஆனால் கண்ணிமைக்கும் நொடியில் சுற்றி வளைத்த அந்த கும்பல் ருத்ரேஷை சரமாரியாக அரிவாளால் தலையில் வெட்டி சாய்த்துள்ளது. அதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ருத்ரேஷ் மயக்கமடைந்துள்ளார். பட்ட பகலில் கூட்டம் முன்பு நடந்த சம்பவத்தை கண்ட பால்குடம் ஏந்தி வந்த பெண்களும் பொதுமக்களும் அலறி அடித்து ஓடியுள்ளனர். இதனிடையே கொலையை திட்டமிட்டபடி செய்து முடித்த அந்த கும்பல் பைக்கில் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். கோவில் வாசலில் ருத்ரேஷ் வெட்டப்பட்டு கிடந்ததை பார்த்த அவரது குடும்பத்தினர் கதறி அழுது கொண்டு ஆட்டோ மூலம் ருத்ரேஷை மீட்டு புதுவை அரசு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். ஆனால் அங்கு தீவிர சிகிச்சை அளித்தும் பலனின்றி ருத்ரேஷ் பரிதாபமாக இறந்து போனார். இதனிடையே நடந்த சம்பவம் தொடர்பாக உருளையன்பேட்டை போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதங்களை கைப்பற்றி விசாரணை நடத்தி வந்தனர். ஆனால் இரத்த வெள்ளத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ருத்ரேஷ் உயிரிழந்த செய்தியை அடுத்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தேடி வருகின்றனர். இதனிடையே கொலை நடந்த பெரியார் நகர் பகுதியில் பதட்டம் நிலவி வருவதால் போலீசார் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் ருத்ரேஷ் கொலை முன்விரோதம் காரணமாக நடந்திருக்கலாம் என தகவல் சொல்லப்படுகிறது. பெயிண்டர் வேலை செய்து வந்த ருத்ரேஷ் கஞ்சா விற்பனையிலும் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அதே பகுதியில் கௌதம் என்ற மற்றொரு நபரும் கஞ்சா விற்க இருவருக்கும் தொழில் போட்டி நிலவி வந்ததாக தகவல் சொல்லப்படுகிறது. இதனால் இருவருக்கும் கத்திக்கூத்து வரை சென்றுள்ளது. அந்த தகராறில் ருத்ரேஷ் சிறைக்கு சென்று ஜாமீனில் வெளிவந்த நிலையில் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் தகவல் கூறுகின்றனர். விரிவான விசாரணைக்கு பிறகே முழுமையான காரணம் தெரிய வரும் என போலீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து போலீசார் கொலையாளிகளை தேடி வருகின்றனர். புதுச்சேரி பெரியார் நகரில் அமைந்துள்ள கங்கையம்மன் கோவில் பால்குடம் ஊர்வலத்தில் பெயிண்டர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.